என் பெயர் கண்ணம்மா. நான் இந்த இடத்தில் இருநூறு ரூபாயை தொலைத்து விட்டேன். எனக்கு கண் பார்வை குறைவு. யாராவது அந்த இருநூறு ரூபாயை பார்த்தால் என்னிடம் கொண்டு வந்து கொடுங்கள். இப்படிக்கு கண்ணம்மா. எங்க ஒரு நிமிஷம். கண்ணம்மா பாட்டி வீடு பிள்ளையார் கோயில் தெருவுல இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு
கண்ணம்மா பாட்டியா? அவங்களுக்கு நீங்க என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க வீடு மட்டும் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்ணம்மா பாட்டி தானே? லாஸ்ட் லெஃப்ட் போயிட்டு ரைட் சைடில் ஒரு குடிசை வீடு இருக்கும்.
ம்.
அங்கதான் கண்ணம்மா பாட்டி இருப்பாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
போயிட்டு வாங்க.
கண்ணம்மா பாட்டி.
யாரு? ஆ.
பாட்டி, என் பேரு ருக்மணி. இந்த வழியா நடந்து போயிட்டு இருந்தப்ப இருநூறு ரூபாய் விழுந்து கிடந்துச்சு பாட்டி. உங்க பக்கத்துல போஸ்ட் கம்பத்துல எழுதி ஒட்டி இருந்தது. அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அம்மாடி, நான் எங்கேயும் போல, நான் எதையும் தொலைக்கலம்மா. இந்த ரெண்டு நாளா நிறைய பேர் வந்து, பாட்டி நீங்க இரநூறு ரூபாய தொலைச்சிட்டீங்க, இந்தாங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நீங்க தானே பாட்டி எழுதி ஒட்டியிருந்தீங்க?
எனக்கு நனவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்கு கண்ணு தெரியாது தாயி.
ஒருவேளை நீங்க அந்த வழியா போகும்போது கீழே விழுந்திருக்கும்.
என்கிட்ட இருந்தா தானம்மா நான் தொலைக்க. அவ்வளோ காசு என்கிட்ட எப்படி வரும்? ஆ?
சரி பாட்டி, பரவாயில்ல. இந்த இருநூறு ரூபாயை வச்சுக்கோங்க.
வேண்டாம்மா.
இல்ல பாட்டி, வச்சுக்கோங்க பாட்டி, நான் வரேன்.
ம், சத்தி, அந்த காகிதத்துல எழுதி இருக்குன்னு சொன்னல, ஆ, அத கிழிச்சு போட்டுருமா.
என்ன பாட்டி? ஆமா. ஏன் பாட்டி கிழிச்சு போட சொல்றீங்க? எல்லாரும் உங்களுக்கு உதவி தானே பண்றாங்க.
இந்த அனாதை கிழவியை பார்க்க இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்குமா. அது போதும். அது இல்லாம இவ்வளவு பேர் கொடுத்ததே எனக்கு போதும்மா. அம்மா, அந்த காயத்துல இருக்கிறத கிழிச்சு போட்டுறியா?
சரி பாட்டி, நான் வரேன்.
ம். கண்ணு, நீ நல்லா இருக்கணும் ராஜாத்தி.
சரிங்க பாட்டி, உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ.
மேம்,
சொல்லுங்க.
இங்க கண்ணம்மாப்பட்டி வீடு தெரியுமா?
நீங்க யாரு?
இந்த தெருன்னு தான் சொன்னாங்க. நான் பக்கத்துல தான். நேற்று அந்த பக்கமா வரப்ப காசு மிஸ் பண்ணிட்டாங்களாம், அதான் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
இதோ பின்னாடி ஒரு ஓலை வீடு தெரியுதுல்ல, இதுதான் உங்க வீடு.
அதுவா?
உள்ளதா இருக்காங்க, போய் பாருங்க.
Thanks.